சாய்ராம். ஜெய் குரு தேவதத்தா. குருர் பிரம்மா குருர் விஷ்ணு குருர் தேவோ மகேஸ்வரஹா குரு சாட்சாத் பரபிரம்மா தஸ்மை ஸ்ரீ குருவே நமகா. சமர்த்த சத்குரு சீரடி சாய்பாபாவின் சரித்ராம்ருதம் அத்தியாயம் 43. வாக்கை காத்தல். பக்தர்களுக்கு இம்மையிலும் மறுமையிலும் நன்மைகளை வாரி வழங்கும் வள்ளல், சந்தோஷத்தை கொடுத்து காப்பாற்றும் தெய்வம் பாபா ஒருவரே. பக்தர்களின் தலையில் கையை வைத்து ஆசீர்வதித்தும் பக்தர்களை ஆலிங்கனம் செய்தும் பக்தர்களில் ஒருவராக மாறி ஆனந்தத்தை கொடுக்கின்றார். அவர் லீலையை பாடுகின்றவர்கள் அவருக்கு மிகவும் வேண்டிய பக்தர்களாக மாறுகிறார்கள். தேவின் தாயார் உத்யபன் உற்சவம். தகானாவில் தேவ் அதிகாரியாக இருந்தார். அவருடைய தாயார் அநேக விரதங்களை அனுசரித்து கடைசியாக பூர்த்தி உற்சவம் உத்யபவன் செய்ய நினைத்தார். அச்சமயத்தில் 100 அல்லது 200 பிராமணர்களுக்கு சாப்பாடு போட வேண்டும். தேவ் ஒரு நாளை குறிப்பிட்டு ஷீரடியில் பாபு சாஹேப் ஜோக்குக்கு ஒரு கடிதம் மூலம் தெரிவித்து பாபாவை நேரில் உற்சவத்திற்கு வரும்படியாக அழைக்கும்படியும் அவர் இல்லாமல் உற்சவம் பூர்த்தி ஆகாதென்றும் குறிப்பிட்டிருந்தார். பாபு சாஹேப் ஜோக் பாபாவிடம் கடிதத்தை படித்து காண்பித்தார். பாபா மிக ஸ்ரத்தையுடன் கவனித்து, என்னை எவன் நினைக்கின்றானோ அவனை பற்றிய கவலையே எனக்கு. எனக்கு பிரயாணம் செய்ய டாங்காவோ ரயிலோ வண்டிகளோ தேவையில்லை. யார் என்னை அன்புடன் அழைக்கின்றார்களோ அவர்களிடம் ஓடி முன் நிற்கின்றேன். ஒரு திருப்தி தரக்கூடிய கடிதத்தை, அதாவது நானும் நாம் மூவரும் வந்து உற்சவத்தில் கலந்து கொள்வதாக எழுது என்று சொன்னார். தேவிற்கு மிக சந்தோஷமாகியது. ஆனால் அவருக்கு தெரியும், பாபா அருகிலுள்ள ரகதா, ரூபி, நிமோன்கர் என்கின்ற கிராமங்களைத் தவிர வேறு எங்கும் செல்வதில்லை என்று. பிறகு பாபாவிற்கு முடியாதது என்று ஒன்றுமில்லை. எல்லாம் அறிந்தவர், எங்கும் நிறைந்திருப்பவர். திடீரென்று ஏதாவது ஒரு ரூபத்தில் தோன்றி அவர் வார்த்தையை நிறைவேற்றுவார் என்று நம்பினார். இது நடந்த சில நாட்களுக்கு முன்பாக ஒரு சந்நியாசி பெங்காலி தோற்றத்துடன் ரயில்வே ஸ்டேஷன் அதிகாரியிடம் வந்து தான் பசுக்களை காப்பதற்காக ஒரு கோமடம் வைத்திருப்பதாகவும் அதற்கு அங்கத்தினர்களை சேர்த்து பணம் வசூலிக்க வந்திருப்பதாகவும் தெரிவித்தார். அதே ரயில்வே அதிகாரி ஊருக்குள்ளே சென்று மாமலத்தாரை சந்தித்து உதவித்தொகையை சேகரிக்கும்படி சொல்லிக் கொண்டிருக்கும் பொழுதே தேவ் அங்கு வந்து சேர்ந்தார். ரயில்வே அதிகாரி சந்நியாசியை அவருக்கு அறிமுகப்படுத்தினார்.
ஆக இருவரும் ரயில்வே பிளாட்பாரத்தில் உட்கார்ந்து பேசினார்கள். கடைசியாக தேவ் வேறு தர்ம காரியத்திற்காக ஏற்கனவே பணம் சேகரிக்க முயற்சி செய்துவிட்டதாகவும், ஆகவே உடனே இன்னொரு காரியத்திற்கு பணம் கேட்பது நல்லதல்ல என்று சொல்லி 4 மாதங்கள் கழித்து வந்தால் உதவி செய்வதாகச் சொன்னார். சந்நியாசியும் சென்று விட்டார். ஒரு மாதத்திற்கு பிறகுதான் தேவ் வீட்டில் விரத பூர்த்தி உற்சவம் ஏற்பாடாகியது. அன்று அதே சந்நியாசி காலை 10 மணியளவில் டாங்காவில் வந்திறங்கினார். தேவ் சந்நியாசி பணம் சேகரிக்க வந்திருப்பதாக நினைத்தார். ஆனால் சந்நியாசி அவரிடம் பணம் சேகரிக்க வரவில்லை என்றும் சாப்பாட்டிற்கு வந்திருப்பதாகவும் சொன்னார். தேவ் சந்தோஷப்பட்டு அவரை வரவேற்றார். சந்நியாசி தன்னுடன் 2 பேர் வந்திருப்பதாக சொன்னார். தேவ், ஆஹா, எல்லோரும் வாருங்கள், இன்னும் விருந்திற்கு 2 மணி நேரம் இருப்பதினால் உங்களுக்கு எங்கே சொல்லி அனுப்புவது என்று கேட்டார். அவசியமில்லை என்றும் குறிப்பிட்ட நேரத்தில் தானே நேரில் வருவதாகவும் சொல்லி போய்விட்டார்கள். அதே மாதிரியாக 12 மணிக்கு மூவரும் வந்து அவர்களே சாப்பாட்டை முடித்துக்கொண்டு சென்று விட்டார்கள். உற்சவம் முடிவடைந்தவுடன் தேவ் ஜோக்கிற்கு பாபா சொன்னபடி உற்சவத்திற்கு வரவில்லை என்று வருத்தப்பட்டு கடிதம் எழுதினார். ஜோக் கடிதத்துடன் பாபாவிடம் சென்றபோது கடிதம் பிரிக்கப்படாமலேயே பாபா சீறி எழுந்தார். தேவ் சொல்கிறான், நான் வருகிறேன் என்று சொல்லிவிட்டு ஏமாற்றியதாக நினைக்கிறான். என்னுடன் மற்ற இருவரும் சேர்ந்து சாப்பிட்டு வந்ததாக எழுது. ஆனால் என்னை அடையாளம் கண்டு கொள்ள தேவினால் முடியவில்லை. அப்படி இருக்க என்னை ஏன் கூப்பிட வேண்டும்? அவன் சந்நியாசி பணம் சேகரிக்க வந்திருப்பதாக நினைத்ததை பணத்திற்காக வரவில்லை, சாப்பாட்டிற்காக வந்தேன் என்று சொல்லி அவன் சந்தேகத்தை தீர்க்கவில்லையா என்று எழுது. என்னுடைய வார்த்தையை காப்பாற்ற என் தலையையும் கொடுப்பேன். என் வார்த்தையை பொய்யாக்க விடமாட்டேன் என்றார். இந்த பதில் ஜோக்கிற்கு சந்தோஷத்தை உண்டாக்கி அப்படியே தேவிற்கு கடிதம் மூலம் தெரிவித்தார். தேவ் படித்தவுடன் கதறி அழுதார். பாபாவை கடிந்து கடிதம் எழுதியதற்காக மிகவும் வருந்தினார். சந்நியாசியாக வந்தபோதும் மூவரும் சாப்பாட்டிற்கு வருவதாக சொல்லியும் தான் அந்த சமிக்கியை புரிந்து கொள்ளவில்லையே என்று வருந்தினார். பக்தர்கள் பரிபூரணமாக பாபாவிடம் சரணடைந்து விட்டால் அவர்கள் வீட்டில் எல்லா காரியங்களும் அமோகமாக நடந்து பூர்த்தியாகும் என்று தெரிகிறதல்லவா? ஹேமத் பந்த் ஷிமாஹா சாப்பாடு.
1917இல் ஒரு பௌர்ணமி அன்று ஹேமத் பந்த் கனவில் பாபா தோன்றி ஒரு சந்நியாசி உருவத்தில் வந்து அன்று மதியம் சாப்பாட்டிற்கு வருவதாகவும் சொல்லி மறைந்தார். விடிந்ததும் பாபாவின் ஒவ்வொரு வார்த்தையையும் ஞாபகத்திற்கு வந்தது. 7 வருடங்களாக பாபாவிடம் தொடர்பு கொண்டிருந்தாலும் எப்பொழுதும் பாபாவையே நினைத்திருந்த போதிலும் பாபா தன் வீட்டிற்கு சாப்பாட்டிற்கு வருவது என்பது சாத்தியமில்லை என்று நினைத்தார். எப்படி இருந்தாலும் பாபாவின் வார்த்தையில் திருப்தி அடைந்து மனைவியிடம் அன்று ஹோலி பண்டிகையாய் உள்ளதால் ஒரு சந்நியாசி சாப்பாட்டிற்கு வருவதால் கொஞ்சம் அதிகமாக சாதம் தயாரிக்கச் சொன்னார். அவளும் ரொம்பவும் ஆவலாக அந்த சந்நியாசி யார் என்றும் எங்கிருந்து வருகிறார் என்றும் கேட்டாள். அவளை குழப்பக்கூடாது என்று தீர்மானித்து கனவை விசாரித்து சொல்லி, பாபா நேரில் அவரே வராது போனாலும் யாராவது விருந்தாளி ரூபமாக வந்து போஜனம் பண்ணுவார் என்று உறுதியளித்தார். மதியம் எல்லாம் தயாராகி கோழி பண்டிகை பூஜையும் நடந்து இலைகள் போட்டு ரங்கோலி கோலம் இட்டு தயார் செய்தார்கள். 2 வரிசைகள் போடப்பட்டு மத்தியில் பாபாவிற்கு இடமளித்து இலை போடப்பட்டது. குடும்பத்தினர் எல்லோரும் மகன்கள், பேரன்கள், பெண்கள், பிள்ளைகள் எல்லோரும் அவரவர் இடத்தில் அமர்ந்தார்கள். அநேக வித பதார்த்தங்களும் பரிமாறப்பட்டன. பாபா வருகின்றாரா அல்லது அவர் ரூபமாக வேறு யாராவது வருகின்றார்களா என்று ஆவலோடு தெருக்கதவையே ஆவலாக பார்த்திருந்தார்கள். ஆனால் யாரும் வர காணோம். பிறகு கதவு சாத்தப்பட்டு சங்கிலியும் போடப்பட்டது. சாதமும் பரிமாறப்பட்டு நெய்யும் விட்டாகிவிட்டது. இது சாப்பிட ஆரம்பிப்பதற்கு அறிகுறியாகும். அக்னிக்கும் கிருஷ்ணனுக்கும் நைவேத்தியம் அளிக்கப்பட்டு குடும்பத்தினர் சாப்பிட ஆரம்பிக்கலாம் என்று நினைத்தபோது வாசலில் படியேறி யாரோ வருவது போல் சத்தம் கேட்கவே எல்லோரும் ஆவலோடு வாசலை பார்த்தார்கள். ஹேமத் பந்த் கதவை திறந்ததும் இரு முகமதியர்கள், ஒன்று அலி முகமது, 2 மௌலானா குஸ்முவர் இருவரும் படியேறி வந்தார்கள். இருவரும் அன்னம் பரிமாறப்பட்டு எல்லோரும் சாப்பிட தயாராக இருப்பதை பார்த்து மன்னிப்பு கோரினார்கள். ஹேமத் பந்திடம், நீங்கள் உங்கள் சாப்பாட்டை விட்டு எழுந்து எங்களுக்காக வந்திருக்கிறீர்கள். மற்றவர்கள் உங்களுக்காக காத்திருக்கின்றார்கள். ஆகவே இதோ உங்களுடையதை எடுத்துக்கொள்ளுங்கள். இதனுடைய அதிசய கதையை பிறகு சாவதானமாக சொல்கிறோம் என்று சொல்லி ஒரு பழைய பேப்பரில் கட்டப்பட்ட படத்தை மேஜை மீது வைத்துவிட்டு போய்விட்டார்கள்.
ஹேமந்த் பந்த் அவசரமாக அதை பிரித்து பார்த்தபோது ஒரு பெரிய அழகிய பாபாவின் படம் அதில் இருந்தது. ரொம்பவும் நடுங்கி இரு கண்களிலும் கண்ணீர் பெருக குனிந்து பாபாவின் பாதத்தில் தலையை வைத்து வணங்கினார். பாபா இவ்வித லீலையினால் தன்னை ஆசீர்வதித்ததாக நினைத்தார். பாபா படத்தை மத்தியில் போடப்பட்டிருந்த இலைக்கு முன்பாக வைத்து நிவேதம் படைத்து பூஜை முதலியன நடத்தி பிறகு எல்லோரும் சாப்பிட ஆரம்பித்தார்கள். அழகிய பட ரூபமாக பாபா கனவில் சொன்னதை நிறைவேற்றியதை நினைத்து எல்லோரும் அதிசயித்தார்கள். காகா சாஹிப் தீட்சிதரும் சாந்தாராம் மூஸ்வார் பாசே என்பவரும் கவர்மெண்ட் உத்தியோக சம்பந்தமாக 31/3/1915 அன்று இரவு ஒரு அடர்ந்த காட்டின் வழியாக மாட்டு வண்டியில் சென்றார்கள். ரஸ்டன் கால்வாயை அடைந்தபோது வண்டி திடீரென்று நின்றுவிட்டது. வண்டி பின்னால் நகர ஆரம்பித்தது. காரணம் என்னவென்று பார்த்தபோது ஒன்றும் புரியவில்லை. பாதையின் ஓரத்தில் ஆழ்ந்த சரிவு இருந்தது. வண்டி கொஞ்சம் நகர்ந்தால் எல்லோருமாக பள்ளத்தில் விழவேண்டி வரும். அதே சமயத்தில் சாந்தாராம் தீட்சிதரும் ஒரு இடத்தை சுட்டி காண்பித்தார். அந்த இடத்தை கூர்ந்து கவனித்த போது ஒரு பெரிய புலி மிக பயங்கரமான கண்களால் வண்டியின் மீது பாய்வதற்கு தயாராக நின்றிருந்தது. மாடுகள் அந்த புலியை கவனித்தே பயந்து நடுங்கி நின்றிருந்தன. கீழே இறங்கி வண்டியின் சக்கரத்தில் முட்டு கொடுக்காவிடில் வண்டி பின்னால் சரிவில் விழுந்துவிடும். இறங்கினாலோ புலி அவர்கள் மீது பாய தயாராக நின்றிருந்தது. சாந்தாராம் மிகவும் தைரியசாலி. தீட்சிதரை மாட்டின் கயிற்றை கெட்டியாக பிடிக்க செய்து பின்பக்கம் கீழே இறங்கி சக்கரத்தின் அடியில் கல்லை கொடுத்து முட்டு கொடுத்தார். தீட்சிதருக்கு கயிற்றை பிடித்து உட்காரவும் தைரியமில்லாமல் நடுங்கினார். அதே சமயம் ஒரு மாடு பயத்தினால் உட்கார்ந்து விட்டது. வண்டியும் சாய்ந்தது. தீட்சிதருக்கு தொண்டையெல்லாம் காய்ந்து என்ன செய்வதென்றே புரியாமல் நடுங்கினார். உடனே பாபாவின் ஞாபகம் வந்து கண்டிப்பாக அந்த அபாயத்தில் இருந்து பாபா காப்பாற்றுவார் என்று தைரியம் வந்து பாபா பாபா காப்பாற்றுங்கள் என்று விடாமல் கூச்சலிட்டார். சாந்தாராமும் அம்மாதிரியாக கூச்சலிடவே புலி வேறு பக்கம் திரும்பி ஓடி மறைந்து விட்டது. மாடுகள் பயத்தினால் ஒரே ஓட்டமாக ஓடி கிராமத்தை அடைந்தது. பாபாவின் நாமஸ்மரணம்தான் தீட்சிதரை காப்பாற்றியது. குருகடாட்சம் பரிபூர்ணம். இவ்வத்தியாயத்தின் தத்துவ உட்கருத்து: அடிக்கடி குருமார்களை மாற்றிக்கொண்டு அவர்களையும் இவர்களையும் பின்பற்றினால் தனக்கு ஒரு சொந்த குரு என்பவர் இல்லாமல் போவார். அப்படியும் இப்படியும் இன்றி திரிசங்கு சொர்க்கமே கிடைக்கும்.
என் லீலைகளில் இருக்கும் உட்பொருளை கவனித்தால் உனக்கு இது தெரிய வரும். உங்களுடைய குருவின் இடத்தில் ஸ்திரமான விசுவாசம் கொண்டிருக்க வேண்டும். உன் சித்தம் வேறு எங்கோ இருக்கக்கூடாது. என் லீலைகளில் இதை மிஞ்சிய பிரயோஜனம் வேறில்லை. மற்றவர்களுக்கு பெயரும் புகழும் அதிகமாகவே இருக்கலாம். உன் குருவிற்கு அது எதுவும் இல்லாமலும் போகலாம். ஆனாலும் தன் குருவிடம் திடமான நம்பிக்கை வைக்க வேண்டும். என் லீலைகள் மூலம் நீங்கள் கிரகிக்க வேண்டிய உபதேசம் இதுவே. ஆனால் உங்களுடைய நம்பிக்கையில் திடமான பற்றுதல் இல்லாவிடில் என் வார்த்தைகள் நல்ல பலன்களை தராது. அப்போது சக்தி உள்ளவனாக ஆக மாட்டாய். குரு சரணங்கள் மீது தலை வைத்து அவர்கள் வார்த்தைகள் மேல் நம்பிக்கை வைத்தால் நிறைவேறாத காரியம் ஒன்றும் இருக்காது. இதயத்தின் எந்த மூலையிலாவது ஒரு சிறு மணல் துகள் அளவு அவநம்பிக்கை இருந்தாலும் என்னை பின்பற்றி பயன் எதுவும் இல்லை என்றார் பாபா. ஜெய் சாய்ராம். ஜெய் குரு தேவதத்தா. அனந்த கோடி பிரம்மாண்ட நாயக ராஜாதிராஜ யோகிராஜ பரபிரம்ம ஸ்ரீ சச்சிதானந்த சத்குரு சாய்நாத் மகாராஜ் கி ஜெய்.